அதனால தான் அபுல் ஹஸன் அலி அந்-நத்வி ரஹிமஹுல்லா லக்னோவில் இருந்தவர், இந்தியாவிலே ஒரு கிதாப் எழுதினார், ரித்தத்துன் லா அபா பக்ரின் லஹா. உலகத்தில் முர்த்தத்து நடக்குது, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு இல்லையே. அவங்களுக்கு இருந்த ரோஷம், ஹஸ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட இருந்து அவங்க படித்த வார்த்தைகள்ல மிக முக்கியமான ஒரு வார்த்தை இருக்குது, மிக பிரபல்யமான வார்த்தை இது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு பயன்படுத்திய வார்த்தை என்ன வார்த்தை தெரியுமா? அயங்குசுத்தீனு வ அன ஹை. என்ன வார்த்தை சொல்லுங்க? அயங்குஸ் அயங்குசுத்தீனு வ அன ஹை. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்பாங்களாம், நான் உயிரோடு இருக்கும் பொழுது இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் குறைவு ஏற்படுமா? ஏற்பட விட மாட்டேன். அதனாலதான் அபுல் ஹஸன் அலி அந்-நத்வி ரஹிமஹுல்லா லக்னோவில் இருந்தவர், இந்தியாவிலே ஒரு கிதாப் எழுதினார், ரித்தத்துன் லா அபா பக்ரின் லஹா. உலகத்தில் முர்த்தத்து நடக்குது, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு இல்லையே. என்ன நடக்குது உலகத்துல? முர்த்தத்து நடக்குது. ஆனா யார் வேணும் இந்த இந்த நேரம்? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தேவை. ஏன் அவர் பாவித்த வார்த்தை அயங்குசுத்தீனு வ அன ஹை, நான் உயிரோடு இருக்கும் பொழுது இந்த மார்க்கத்தில் குறைவு ஏற்படுமா? ஹசரத் அபூபக்கர் ரலியல்லாஹுடைய சக்கராத்துல தான் அடுத்த தலைவரை நியமித்தாங்க. யார் அடுத்த தலைவர்? உமர் ரலியல்லாஹு. இன்றைக்கு பல தலைவர்கள் தலைமைத்துவத்திலிருந்து ஓரமாயிட்டாங்க, ஆனா சரியான தலைவர்களை உருவாக்கல. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சரியான ஒரு தலைவர் இந்த சமூகத்துக்கு தேர்ந்தெடுத்தாங்க. யார் அவர்? யார் அவர்? உமர் ரலியல்லாஹு அன்ஹு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோட பேசின சமயம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு மறுத்துட்டார், என்னால இயலாது. என்ன கேள்வி கேட்டாங்க தெரியுமா? அந்த வார்த்தையே மிக உற்சாகமூற்ற வார்த்தை. உமர் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து கேட்டாங்க, அஜப்பாருன் ஃபில் ஜாஹிலியத்தி அஹுவாருன் ஃபில் இஸ்லாம். ஜாஹிலியத்தில இவ்வளோ வீரனாக இருந்த நீ இஸ்லாத்துல கோழையாக மாறிட்டாயா? ஜாஹிலியத்தை எப்படி இருந்தாய்? வீரனாக இருந்தாய், இப்ப இஸ்லாத்துல எப்படி இருக்கிறாய்? ஆ, அபூபக்கர் ரலியல்லாஹுடைய வீரம் விளங்கிச்சு இந்த இடத்துலதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படிச்சு கொடுத்தது தானே. ஒரு நிமிடம் கூட அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு மாற இல்லை.